எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்க கொடுக்கப்பட்ட எண்கள் பாருங்க. நடுவுல ஒரு எண் கொடுத்துருக்காங்க, அதை சுத்தியும் 4 எண்கள், அதற்கு மேல் மீண்டும் 4 எண்கள் கொடுத்துருக்காங்க. இதுல 8, 15 இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி அடுத்த எண்ணுக்கு வெளிபாகத்துல உள்ள 289 உருவாக்க முயற்சி பண்ணுவோம். இப்போ சிறிய எண்கள்ல இருந்து ஒரு பெரிய எண்ணை உருவாக்கணும்னா வர்க்கத்தை யோசிக்கலாம். அப்ப 8னுடைய வர்க்கம் 64, 15ஓட வர்க்கம் 225. இதை கூட்டி பாருங்க, 289 கிடைக்குதா? அப்ப இதே அமைப்பை அடுத்த இரண்டு எண்களுக்கும் பயன்படுத்தலாம். அப்ப 8 Square பிளஸ் 9 Square கூட்டுனா 145. அதே போல் 8 Square பிளஸ் 11 Square கூட்டுனா 185. இப்போ அடுத்து உருவாக வேண்டிய எண் 8 Square 64, 21 Square பண்ணால் 441. இதை கூட்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 505. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் பி 505.